Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். திரையுலகில் கிட்டத்தட்ட தீபாவளி ஆரம்பம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பெரிய படங்கள், பெரிய எதிர்பார்ப்புக்குரிய படங்கள் வெளியாகிற நேரம் வந்து வந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த மாத முடிவில் இருக்கிறோம். செப்டம்பர் மாத முதல் வாரமே பெரிய படங்களில் ஒன்றான GOAT the greatest of all time அப்படிங்கிற படம் வெளியாக போகுது. இதை Vijay நடிச்சிருக்கிற கடைசி படத்துக்கு முந்தின படம் இது. அதனால இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா இந்த லியோ சமயத்துல இவங்க ஊதி பெரிதாக்குனாங்கல்ல, அந்த மாதிரி இல்லாம இயல்பா ஒரு Vijay படம் வரும்போது எப்படி இருக்குமோ அப்படி ஒரு சூழல், அது அதை விட இன்னும் கொஞ்சம் கம்மியா இருக்கும்னு சொல்லலாம் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். இந்த படத்துக்கான ஓப்பனிங் டிக்கெட் விற்பனை வந்து இந்த ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. மல்டிபிளெக்ஸ் எல்லாம் அதன் பிறகு டிக்கெட் புக்கிங் ஆரம்பிக்கிறாங்க. அதாவது படம் வெளியீட்டுக்கு மூன்று நாட்களுக்கு முன்பு மல்டிபிளெக்ஸ்ல டிக்கெட் விற்பனை ஆரம்பமாகும். கிட்டத்தட்ட தமிழகத்தில் உள்ள தொண்ணூத்தெட்டு சதவீத திரையரங்குகள் இந்த படத்துக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு திரையரங்கு உரிமையாளர் சங்கத்தின் நிர்வாகியான திருப்பூர் சுப்பிரமணியன் சொல்லியிருந்தார். ஆக ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது தேட்டர் இருக்குன்னா அதில் ஆயிரத்தி இரநூறு தேட்டர் ஆல்மோஸ்ட் இந்த படத்துக்கு தான் கொடுக்க போறாங்க. ஸோ துவக்கம் அந்த ஓப்பனிங்கே வந்து பெருசா இருக்கணுங்கிறது தான் எதிர்பார்ப்பு. நிச்சயமா பெருசா இருக்கும். ஏன்னா எல்லா தேட்டரும் கொடுக்குறாங்க. அதே போல பக்கத்து மாநிலங்களிலும் அதிக அரங்குகளில் படம் வெளியாக போகுது. உலக அளவிலும் படம் வந்து பெரிய அளவுக்கு வெளியிட திட்டமிட்டு இருக்காங்க. அதனால இந்த படத்தினுடைய ஓப்பனிங்ன்றது நிச்சயமா பெரிதாக இருக்கும். அது படம் நல்லா இருந்தாக்கா படம் ஆஹ் எந்த விதமான அந்த எதிர்மறை விளம்பரமும் இல்லாம தானாவே படம் நல்லா ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. GOAT வருகிற செப்டம்பர் ஐந்தாம் தேதி உலகெங்கும் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த சிறப்பு காட்சியும் கிடையாது. எப்பயும் போல அந்த ஒன்பது மணிக்கு தான் வந்து இந்த படத்துக்கான காட்சியும் தொடங்க போகுது. பக்கத்து மாநிலங்கள்ல எல்லாம் வந்து கேரளாவில் மூன்று மணிக்கே படத்தை திரையிட அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இன்னும் ஆந்திரா மற்றும் கர்நாடக பகுதியிலெல்லாம் வந்து ஆறு மணிக்கு வந்து இந்த படம் திரையிட அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதனால வந்து இங்கிருந்து பல ரசிகர்கள் அங்க போய் முதல் நாள் முதல் காட்சி தமிழ்நாட்டை விட முன்கூட்டியே போய் பார்க்கறதுக்கு வந்து திட்டமிட்டு இருக்காங்க. இன்க்ளூடிங் பல அந்த யூடியூபர்கள் உள்பட பலரும் வந்து முதல் நாள் முதல் காட்சியை வந்து வெளி மாநிலத்தில் போய் பார்ப்பதற்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த படம் ஒரு சிறப்பான தொடக்கத்தோடு ஆரம்பமாக இருக்கு. இது கோட்டோட நிலை. கோட்டுக்கு அடுத்து ரிலீஸ் ஆகிற பெரிய படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது Vettaiyan. அக்டோபர் பத்தாம் தேதி உலகெங்கும் இந்த படம் வெளியாக போகுது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஏழாயிரத்துக்கும் அதிகமான அரங்குகளில் இந்த படம் வெளியாக போகுது. குறிப்பா வட மாநில வட மாநிலங்களில் இதுவரை இல்லாத அளவுக்கு அதிக அரங்குகளில் இந்த படம் வெளியாக இருக்கு. அது அக்டோபர் பத்தாம் தேதி. அதற்கு இன்னும் ஒரு மாதத்துக்கு மேல இருக்கிறதால இதனுடைய ப்ரொமோஷன் பணிகள் அதெல்லாம் வந்து இனிமேட் தான் வந்து தொடங்க இருக்கு. குறிப்பா படத்தோட அந்த முதல் சிங்கிள், ட்ரெய்லர், டீசர் இல்லைன்னு நினைக்கிறேன், ட்ரெய்லரு, அதுக்கப்புறம் இசை வெளியீட்டு விழா, இது மூன்றும் அடுத்தடுத்து வரிசையா நடக்கிறதுக்கு இருக்கு.
அந்த படத்தோட Kanguva அந்த படம் வந்து மோதுது அப்படிங்கிறது இன்னும் இப்போ வரைக்கும் வந்து உறுதியா இருக்கு. படம் பின்வாங்குதா இல்லையாங்கிறத அதன் தயாரிப்பாளர் இப்போ வரைக்கும் சொல்லலை. அதே நேரம் Kanguva படத்தினுடைய ப்ரொமோஷன் வேலைகளையும் வந்து அவங்க இன்னும் ஆரம்பிக்கல. அவங்க படம் அக்டோபர் பத்தாம் தேதி வருதுன்ட்டாங்க. அது ரிலீஸ் ஆகிறதுக்கான எந்த விதமான ஏற்பாடுகளையும் அவங்க அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிளோ அல்லது அந்த மாதிரி ஏதோ வந்து அவங்க பெரிய அளவுக்கு இன்னும் பண்ணாமல் இருக்காங்க. அதனால படம் ஒருவேளை தள்ளி போகலாம் அப்படின்னு சில சிலர் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் கூட தயாரிப்பு தரப்புல இருந்து இன்னும் அது போன்ற எந்த செய்தியும் வரல. இப்போதைக்கு அக்டோபர் பத்து அன்னைக்கு Vettaiyan ரிலீஸ் ஆக போது, அதே தேதியில் Kanguva ரிலீஸ் ஆகும்னு சொல்றாங்க. அது பார்ப்போம், இன்னும் ஒரு வாரம் பத்து நாட்கள் பொறுத்திருப்போம். கோட்டோட நிலைமை என்ன, அதோட அதுக்கு எப்படிப்பட்ட வரவேற்பு கிடைக்குது, அதன் பேர் அதை வைத்து தான் வந்து இவங்க ஒரு முடிவுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுலேயும் Vettaiyan சிங்கிள் அதெல்லாம் ரிலீஸ் ஆச்சுன்னா Kanguva படத்துடைய ரிலீஸ் தேதி மாறுமா இல்லையாங்கிறது நிச்சயமா வந்து தெரிஞ்சிடும். ஸோ GOAT, அடுத்து கங் Kanguva, Vettaiyan, அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரஜினியுடைய அந்த Coolie படத்தினுடைய ஷூட்டிங். இந்த படம் ஏற்கனவே நான்கு கட்டங்களாக, அதாவது சின்ன சின்ன பகுதி தான், அந்த பெரிய ஷெட்யூல் கிடையாது. ஹைதராபாத்தில் இரண்டு வாட்டி, இங்கே சென்னையில் ரெண்டு தடவை அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன ஷெட்யூல்ஸ் தான் முடிஞ்சிருக்கு. முதல் முறையா இந்த Coolie படத்துக்கு பெரிய அளவுக்கு, அதாவது பெரிய ஒரு முப்பது நாள் தொடர்ச்சியான படப்பிடிப்பு அப்படின்றாங்களே, அது இப்போதான் ஆரம்பமாயிருக்கு. இரண்டு தினங்களுக்கு முன்பு Superstar Rajinikanth அவர்கள் விசாகப்பட்டினத்துக்கு போனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கு முக்கியமான பல காட்சிகள் அங்கதான் படமாக்க இருக்கிறாங்க. அதன் பிறகு திரும்பவும் வந்து தமிழ்நாட்டில் சில இடங்களில் படப்பிடிப்பு நடக்க இருக்கு. இந்த நேரத்துல தான் சன் பிக்சர்ஸ் இந்த படத்தினுடைய அப்டேட்ஸ் வந்து தர ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே நீங்க வே ஜெயிலர் படத்துக்கு பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் வந்து யாருக்கும் எந்த யூகத்துக்கும் ஐயமே இல்லாத அளவுக்கு தொடர்ந்து அந்த படத்தினுடைய அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. படத்துல யார் தொழில்நுட்ப கலைஞர்கள், யார் யாரு யார் யார் நடிக்க போறாங்க, எந்தெந்த வேடம் அவங்களுக்கு, இதெல்லாம் கூட வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்பே வந்து சிவராஜ்குமார் நடிப்பாரு அப்படின்ற செய்தி இடம்பெற்றிருந்தாலும் அபிஷியலா மோகன்லால் வராரு அதையெல்லாம் வந்து அவங்க சன் பிக்சர்ஸே யாருடைய கணிப்புக்கும் இடம் தராம அவங்களே சொல்லிட்டாங்க. அதனால Coolie படம் ஆஹ் அறிவிக்கப்பட்ட போது நாமும் கூட சன் பிக்சர் ஜெயிலர் பாணியிலே இந்த படத்துக்கான அப்டேட்ஸை கொடுக்க போறாங்க, கலைஞர்கள் பற்றிய விவரங்களை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனா வந்து அது கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. அதனால சத்யராஜ் நடிக்கிறது அல்லது நாகார்ஜுனா உள்ள வர்றது, இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து சன் பிக்சர் சொல்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் பலருக்கும் தெரிஞ்ச விஷயமாயிடுச்சு. மீடியாவுக்குள்ள அது பரபரப்பா பேசப்பட்டது. இப்போ அந்த தெரிந்த விஷயத்தை தான் அதிகாரப்பூர்வமா சன் பிக்சர்ஸ் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல முதல் அப்டேட்டா வந்து அந்த படத்துல அந்த ஷோபீர் அப்படின்ற ஒரு கேரக்டர், அவரு வந்து மஞ்சுமல் பாய்ஸ்ல நடிச்சு புகழ் பெற்றவர். அதுக்கு முன்னாடி வந்து அவர் கும்லாங்கி நைட்ஸ் அப்படின்ற ஒரு மலையாள படத்தில் நடிச்சிருந்தாரு. அதுவும் பெரிய வெற்றி படம். ஸோ இந்த படங்களில் புகழ்பெற்ற நடிகர் அவர். அவர் முக்கியமான ஒரு ரோல் பண்றாரு. அதே போல இன்னொரு முக்கியமான நடிகராக சொல்லப்பட்டது நாகார்ஜுனா. ஏற்கனவே வந்து அந்த செய்தி நிறைய ஊடகங்கள்ல வந்துருச்சு. இப்போ அதை சன் பிக்சர்ஸ் மீண்டும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நாகார்ஜுனா இந்த படத்தில் மிக முக்கியமான பாத்திரம் சைமன் அப்படிங்கிற பாத்திரத்தில் நடிக்கிறார் அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இன்னும் யார் யாரெல்லாம் இதில் என்னென்ன வேடங்கள் பண்றாங்க அப்படிங்கிற தகவல்களை தினமும் வந்து ஒரு அப்டேட் கொடுக்க போறதா அவங்க சொல்லியிருந்தாங்க. அதன்படி இன்னைக்கு என்ன அப்டேட்டுன்னு இன்னும் வரல. அநேகமா வந்து உபேந்திரா நடிக்கிறத அவங்க சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா உபேந்திரா ஏற்கனவே ரஜினியோடு இருக்கிற அந்த புகைப்படத்தை பதிவிட்டு தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவிச்சிருந்தாரு. அந்த வகையில் உபேந்திரா இருக்காரு. அடுத்து சத்யராஜ் இருக்கார், தெரியும் உங்களுக்கு. சுருதிஹாசன் இருக்காங்க. இன்னும் நிறைய நட்சத்திரங்கள் இருக்காங்க. இவங்க எல்லாருடைய விவரங்களையும் வந்து அடுத்தடுத்து வருகிற நாட்களில் வந்து சன் பிக்சர்ஸ் வெளியிட போறாங்க. இப்ப இதுல என்ன ஒரு சின்ன உறுத்தல்னா, இப்போ தேவை Coolie படத்தோட அப்டேட் இல்லை. ஏன்னா Coolie படம் ஏற்கனவே ஒரு ஹைட்டு செட் பண்ணி வச்சிருச்சு. அதை அந்த ஹைட்டை வந்து நம்ம இப்பயே தொட்டக்கூடாது. அதுக்கான டைம் வந்து இன்னும் ஒரு பத்து மாதங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். Coolie படம் ரிலீஸ் ஆகிறதுக்கே இன்னும் பத்து மாதங்களுக்கு மேல இருக்கு. ஒரு வருஷம் இருக்கு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆக படத்தை போற படத்துக்கு இப்ப இருந்து அப்டேட் கொடுக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. பட் சன் பிக்சர்ஸ் அவங்க வழக்கமா செய்யறது செய்யறாங்க. பட் இந்த பக்கம் Vettaiyan அக்டோபர் மாசம் ரிலீஸ்ன்னு சொல்லிட்டாங்க இல்லையா, அவங்க இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவல்களை களத்துல இறக்கிக்கிட்டே இருக்கணும். அந்த படத்தோட அப்டேட் பெருசா வரணும். அப்பத்தான் வந்து அந்த படம் பெரிய அளவுக்கான அந்த வசூலை ரீச்சை வந்து எட்டும். அதனால இப்போ Vettaiyan படக்குழு அந்த படம் குறித்த தகவல்கள், அந்த படம் குறித்த செய்திகள், பாடல் அல்லது மற்ற விவரங்களை எல்லாம் ஒன்னொன்னா வந்து இனி அவங்க இறக்கிக்கிட்டே இருந்தா தான் அது வந்து ரஜினி ரசிகர்கள் மத்தியில வந்து பெரிய அளவுக்கு பேசப்படும், மற்ற மக்களையும் பெருசா போய் சேரும். அதனால இப்போ ரசிகர்களுக்கு தேவை வந்து Coolie Updates அல்ல, ஆக்சுவலா வந்து Vettaiyan Update தான் இப்போ நிறைய வந்து தேவை. அது பற்றிய செய்திகள், அது பற்றிய பாட அந்த பாடல்கள் குறித்த பதிவுகள், இது நிறைய வந்து அவங்க இன்னைக்கு கொடுக்கறது நல்லது. அதே போல ரிலீஸ் பிளான் என்ன, தியேட்டர் எவ்வளோ தியேட்டர், எத்தனை லாங்குவேஜ், இது எல்லாத்தையும் வந்து மீண்டும் மீண்டும் தெரிவிக்க வேண்டிய ஒரு சூழல் இப்போ இருக்கிறது. ஏன்னா சமூக வலைத்தள அந்த செய்தி வெள்ளத்துல அடுத்தடுத்து அடுத்து நான் நிற்கிறேன், என் படம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கிறது. எவ்வளோ பெரிய நட்சத்திரம் நடிச்சிருந்தாலும் இன்றைக்கு அந்த அந்த வகையான ப்ரொமோஷனுங்கிறது மிக மிக அவசியம் ஆயிடுச்சு. அதனால Vettaiyan படக்குழு இன்னும் விகரசா வந்து இறங்கி இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் பணிகளை செய்யணும். அவங்களுக்கு நிச்சயமா இதை நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. காரணம் அவங்க அந்த நெருக்கடியில் இருக்காங்க இப்போ. அதனால அவங்களும் பண்ணுவாங்க. இப்போ இந்த GOAT படத்துடைய அந்த ரிலீஸ் இருக்கு இல்லையா, இதெல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு வேலை வந்து Vettaiyan படக்குழு இந்த ப்ரமோஷன் பணிகளில் தீவிரமாகும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். மேலும் அப்டேட்டுகளோடு வந்து விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.